மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் 14ஆம் தேதி பயங்கரமான சந்திர கிரகணமானது வரப்போகின்றது. இந்த கிரகணத்திற்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களினுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட போகின்றது. இதனால தான் மீனம் ராசி நேயர்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான திருப்பங்களை இனி சந்திக்க போகிறாங்க. மீன ராசி நேயர்கள் கடந்த 1.5 வருட காலமாகவே எக்கச்சக்கமான பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான முடக்க நிலைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் நிறைய சிரமங்களானது ஏற்பட்டிருக்குங்க. இதன் மூலமாகவும் நிறைய மருத்துவ செலவுகளையும் பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி எல்லா பக்கமும் இவங்களுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மீன ராசி நேயர்களுக்கு இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய அமைப்பின் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இது போன்று பல்வேறு விதமான சிரமங்களை உங்களுடைய வாழ்க்கையில் சந்திச்சுட்டு வரப்போறீங்க. இனி வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகாவது கிரகங்களினோட இடமாற்றத்தின் மூலமாக கேதுவினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகின்றதா. தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கக்கூடுமா. சேமித்த பணமானது உங்கள் கையில் நிற்கக்கூடுமா, இல்லைனா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செலவாகிட்டே இருக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் ஓம் சந்திர மௌலீஸ்வரையாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த 2 பொருள்களை கலந்து குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷங்கள் ஏதாவது ஏற்படுற மாதிரி இருந்தால் கூட அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 14/3/2025 அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகமானது ஏற்பட போகின்றது. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த நாள்லேயே சூரிய பகவான் ரணரூண ஸ்தானத்திலிருந்து களத்திர ஸ்தானத்துக்கு மாறப்போகிறாரு.
18/3/2025 அன்னைக்கு வக்கிர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து ரணரூண ரோகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. 30/3/2025 அன்னைக்கு புதன் வக்கிர நிவர்த்தியும் ஆக போகிறாரு. இப்படி பல முக்கியமான கிரகங்களோட இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா மீன ராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டிருக்கு. மீன ராசி நேயர்களே, இனி வரப்போகின்ற நாட்களானது சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் மனதில் புது திட்டங்களானது உருவாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புதிய தொடர்புகள் நன்மைகளானது உண்டாக்கக்கூடிய வகையில் நிலைமையானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பகைகள் தொல்லைகள் தராமல் இருக்கக்கூடுங்க. வியாபாரம் தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் குறைய ஆரம்பிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆனாலுமே அவங்க கிட்ட திறமையாக பேசி தக்க வச்சு கொள்வது உங்களோட கையில் தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மீன ராசி நேயர்களுக்கு வியாபாரம், தொழில் போன்றவை விரிவாக்கம் செஞ்சு புது திட்டங்களை பற்றி ஆலோசனை செஞ்சுட்டு வருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றமானது உண்டாகக்கூடிய வகையில் சூழ்நிலையானது இருக்க போகுது. புதுசாக தொழில் செய்யும்போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக அதில் நீங்கள் முதலீடு செஞ்சுட்டு வரணும். அப்போ தான் அதன் மூலமாக உங்களுக்கு லாபமானது கிடைக்கக்கூடுங்க. ஏன்னா மற்றவங்க இந்த தொழில் செஞ்சு நல்ல லாபமானது கிடச்சிருச்சு, நீங்களும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னால் உடனடியாக நம்ம அதிகப்படியான முதலீட்டை போட்டு அந்த தொழிலை செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த தொழில் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த தொழிலை பற்றி ஒரு முக்கால்வாசியாவது நீங்கள் முழுமையாக புரிஞ்சு வச்சுருக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது அதன் மூலமாக நீங்கள் நஷ்டம் ஏற்படாமல் ஓரளவுக்கு லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். நம்ம பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லாபம் கிடச்சிருச்சு அப்படின்னு டக்குன்னு நம்மளும் அந்த தொழிலை பற்றி எந்தவித அனுபவமும் இல்லாமல் அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த தொழில் ரீதியாக சில நுணுக்கங்கள் தெரியாமல் நம்ம பண்ணும்போது நிச்சயமாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை பார்த்து நடந்துக்கோங்க.
மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களோட திடீர்னு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அப்பப்போ நீங்களாம் வீண் விவாதங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளோட முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடுங்க. அவங்களோட வளர்ச்சிக்காக என்ன செய்யலாம், அவங்களுக்கு மேற்படிப்பிற்காக என்ன செய்யலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்வம் காட்டுறது ரொம்பவே நல்லதாக இருக்கக்கூடும். குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவங்களோட எதிர்காலத்துக்கு எது நல்லதாக இருக்கும், எது செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இப்போ யோசித்து முடிவெடுக்கக்கூடிய வகையில் தான் சூழ்நிலையானது இருக்க போகுதுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எதிர்த்து பேசுவதை விட்டுட்டு நிதானமாக உங்களுடைய கருத்துக்களை சொல்வது இன்னுமே நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா யார் எது சொன்னாலுமே அதற்கு நாம் கேட்கக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுறணும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிறதே கரெக்டாக இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம சொல்கிறதே கரெக்டாக இருக்காது. ஸோ ரெண்டு பக்கமே விஷயத்தை கேட்டுட்டு அதன் பிறகு எது பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த ஒரு விஷயத்தை செயல்படுத்துவது ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. மேலும் பெண்களுக்கு கடும் பிரச்சனைகள் அனைத்துமே குறையக்கூடிய வகையில் தான் மீன ராசினியர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. புதிய எண்ணங்களானது உண்டாகலாம். புது நபர்களுடைய நட்புமே உங்களுக்கு கிடைக்கலாம். கலைத்துறையில் இருந்துட்டு வரக்கூடியவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. காரியங்களில் அனுகூலமானது உண்டாகும். மனதில் ஏதாவது ஒரு கவலையானது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு இருக்க கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். இனி வரப்போகின்ற நாட்களானது மாற்றங்கள் ஏற்படும் நாட்களாகவே ஆகும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் விஷ்ணு சகஸ்ரார நாமம் செஞ்சுட்டு வர்றது மூலமாக எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி செல்வ சேர்க்கையும் பார்த்திங்கன்னா உண்டாகும். மன நிம்மதியும் உங்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. அதே போல் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 24, 25 மற்றும் 26 இந்த 3 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த நாட்களில் நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்களானது உங்களுக்கு முழுமையான அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதனால சந்திர கிரகணத்தால் வரக்கூடிய எந்த தோஷமும் உங்களுக்கு எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா அதனால வர எந்த தோஷ பலன்களும் உங்களை எதுவும்